நான் இருந்து வரேங்க நான் மைவித்திரி மேல அசோக் சிறினிதி என்பது பா பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி மலை நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம் நாங்கள் மைவித்ரி ஆஃபீஸ் மைவித்ரி ஆட்ஸ் வந்து ஒரு முப்பத்தி மூணு மாதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அதில் வந்து இல்லை அதில் வந்து எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் உறுப்பினர்கள் அதில் இருக்கிறாங்க இதை வந்து பிளான் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலருந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா விளம்பரம் பார்த்தா இன்கம் வருங்க அதில் ஒரு நாள் பர் டே நான் ஆயிரத்தி வாங்குறேன் மாதம் ஐம்பத்தி நாலாயிரம் எனக்கு கம்பெனி கொடுக்குதுங்க இந்த மாதிரி எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் உறுப்பினர்கள் எங்களை இருக்கிறாங்க அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா சிஎம் ஓஎம் பிஎம் டிஎம் அப்புறம் சிஎம் பிளான் பிளான்ல இருக்கிறேன் அந்த கம்பெனியோட ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா கேப்சூல் அந்த கேப்சூல் பர்ச்சேஸ் பண்ணா ஒரு நாளைக்கு நானூத்தி எண்பது ரூபாயில இருந்து பெரிய அமௌண்ட் கொடுக்குது கம்பெனி அந்த மாதிரி குடுக்கறதுல அந்த அந்த மெடிசின் வந்து ஹெல்த் ப்ராடக்ட் தாங்க ஃபுட் சப்ளிமெண்ட் அது ரொம்ப நல்ல ப்ராடக்ட் எங்களுக்கு நாங்க பர்ச்சேஸ் பண்ணோம் அந்த பர்ச்சேஸ் பண்ணதுனால எங்களுக்கு டெய்லி இன்கம் கொடுக்குறது அந்த விளம்பரம் பாக்கிறதுனால கம்பெனியோட ஓன் ப்ராடக்ட் பத்தி தான் அதில் விளம்பரமா வருது அதனால கம்பெனி நேர்மையா செயல்பட்டு கொண்டிருக்குது ஒரு நாள் ஆப் வந்து அப்டேட் போயிருந்தாலும் அது கம்பெனி வந்து எம்டி என்ன பண்ணுவாரு அந்த ஒரு நாள் இன்கமும் கொடுத்துருவாரு யாருடைய வாழ்வாதாரமும் பாதிக்கக்கூடாதுன்னு அவர் எல்லாருக்கும் அமௌண்ட் கொடுத்துருவாரு சார் அந்த மாதிரி தான் ஒரு முப்பத்தி மூணு மாசமா இந்த கம்பெனி செயல்பட்டு இருக்குது இந்த அசோக் ஸ்டீன்றை கார்பரேட் கம்பெனி மேல பேச்ச கேட்டுக்கிட்டு அவங்கள ஒரு அமௌண்ட் கொடுக்கவே இவர் வந்து கேஸ் மைவித் அதனால அவரை வந்து நீங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கணுங்க சார் ஏன்னா அவர் கம்பெனி நல்ல கம்பெனி ஆனஸ்டான கம்பெனி எந்த ஒரு மக்களும் இதை இந்த கம்பெனியால பாதிக்கப்படல நாங்க யாரும் போய் கம்பெனி மீது கேஸ் கொடுக்கல தான் போயிட்டு கேஸ் கொடுத்து இந்த கம்பெனி மூடப்படுறாங்க நீங்க எல்லாம் வந்து கேஸ் கொடுங்க அப்படின்னா இவரே வந்து பிளாக்மெயில் பண்றாரு வீடு வீடா போய் கேக்குறாங்க இதனால மக்கள்ல மன உளைச்சலுக்கு ஆகுறாங்க இப்ப எம்பி எலெக்ஷனால ஒரு மூணு மாசம் பேவிட்டு விட்டு நாங்க கேவைஸ் பண்ணிடுங்க அப்படின்னு கேவைஸ் பண்ணி முடிச்ச பிறகு ஜூன் நாலாம் தேதி பேவிட்டு போடுற மாதிரி சொன்னாங்க ஜூன் நாலுல தேதி இவர் கேஸ் போட்டதுனால எம்டி வந்து அவரே போய் சரண்டர் ஆயிட்டாருங்க சென்னை ஹைகோர்ட்ல போய் சரண்டர் ஆயிட்டாருங்க நீங்க என்னென்ன கேக்குறீங்களோ நான் சப்மிட் பண்றேன்னு சொல்லிட்டு ஆனா இவன் வந்து இவன் வந்து வந்து கம்பெனி மீது ஈட்டு மூட போறாங்க எல்லாம் பேட்டு வராதுங்க வாங்க வால போய் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு இருக்காங்க மக்கள்லாம் வந்து சூசைட் பண்ற அளவுக்கு இருக்காங்க நானும் ஒரு ஆசிரியர் தான் வேலையை ரிசன் பண்ணிட்டு சொல்லி இதுதான் எங்களுக்கு இந்த கம்பெனி தான் வாழ்வாதாரம் நிலைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம் எனக்கு கம்பெனி ஆனஸ்டான கம்பெனிங்க சில தனியார் நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஜேஎம்ஆர் எஸ்பிஓ இதெல்லாம் ஏமாத்திட்டு வர்றாங்க அங்கெல்லாம் போய் இவர் செய்ய மாட்டேன் அவங்க எல்லாம் தடுத்து நிறுத்து அவங்க ஒரு அமௌண்ட் தர தரமாட்டேன் நல்ல கம்பெனி நிறுத்தணும்னு பாக்குறாரு

ரீதியை கண்டிப்பா கைது பண்ணும் அதுதான் எங்களோட அவர்கிட்ட அவருக்கிட்ட மோசடி மோசடின்றார் என்ன மோசடி பண்றாங்க அவரை ப்ரூவ் பண்ண சொல்லுங்க நாங்கெல்லாம் நாங்களே வந்து மோசடி பண்ண நல்ல நிறுவனம் மக்களே சொல்லும்போது அவர் எதுக்குங்க எங்கள வந்து தூண்டு தூண்டுறாரே மக்கள் சரியான நிறுவனம் கிடையாது ஈர்த்து மூடுன்னு அவர் எப்படி சொல்லலாம் நீங்க கண்டிப்பா அவர் வந்து அவர் மீது தக்க தண்டனை எடுக்கும் வர கால்நடை கேட்டுக்கோங்க கண்டிப்பா சத்யானந்த மோசடி

இதுவரைக்கும் பேமெண்ட் உங்களுக்கு கரெக்டா வரதா கரெக்டா வந்த சார் மார்ச்ல இருந்தே வரல எங்களுக்கு ஏன்னா எம்டி உள்ள இருக்கும்போது எப்படி சார் வர முடியும் வர முடியும் இப்போ ஓஎம் பிஎம் கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க இப்ப டைமண்ட்க்கு சிஎம் க்கு இப்ப போட்றதுல ஆயிட்டு இருக்கு